வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் வெற்றி பெற வாய்ப்பில்லை, அமெரிக்கா வெளிப்படை. அமெரிக்க கூட்டாளிகளை எச்சரிக்கும் வடகொரியா, எல்லை மீறும் இராணுவத்தினர். ஜாலிபாவில் மூண்ட இஸ்ரேல், ஹமாஸ் சண்டை வெற்றியுடன் முன்னேறும் இஸ்ரேல். ஐநா சபை உறுப்பினர் மரணம், ஐடிஎஃப் வெளியிட்ட விளக்கம். வடக்கு உக்ரைனில் முன்னேறி வருமா ரஷ்யா, கதரும் உக்ரேனிய படைகள். காசாவில் பாலஸ்தீனிய போராளிகளான ஹமாஸை தோற்கடிப்பதில் இஸ்ரேல் மொத்த வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு அல்லது சாத்தியத்தன்மை இல்லை என்று அமெரிக்க துணை வெளியுறவுத்துறை செயலாளர் கர்ட் காம்பெல் கூறுகிறார். போருக்கு பிந்தைய காசாவை நிர்வகிப்பதற்கான தெளிவான திட்டத்தை வகுக்க உதவுமாறு அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ள நிலையில் இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. இஸ்ரேலின் தற்போதைய இராணுவ மூலோபாயம் ஹமாஸை அழிக்க நிச்சயம் போதாது என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். மியாமியில் நடந்த நேட்டோ இளைஞர் உச்சி மாநாட்டில் காம்பெல் இத்தகைய கருத்தை கூறியுள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸுக்கு எதிராக மொத்த வெற்றியை அடைவதாக பலமுறை சபதம் செய்துள்ளார். எனினும் அது அவருக்கு எட்டாக்கனியாகவே இருக்கப் போவதாக மேலும் கூறியுள்ளார். அமெரிக்காவில் இடம்பெற்ற செப்டம்பர் பதினொன்று தாக்குதலை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈராக்கில் அமெரிக்கா தனது படையெடுப்புகளுக்கு பிறகு எதிர்கொண்ட தொடர்ச்சியான கிளர்ச்சியுடன் காசாவின் நிலைமையை ஒப்பிட்டு ஒரு அரசியல் தீர்வை காண வேண்டிய தேவை இருக்கின்றது என்று காம்பெல் கூறுவதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளான England, Canada, Germany, France, New Zealand மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிடம் ஆசிய பசிபிக் பகுதியில் இராணுவ தலையீட்டை உடனடியாக நிறுத்திக் கொள்ளும்படி வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஏப்ரலில் கொரிய தீபகற்ப பகுதி அருகே கடல்வழி பகுதிகளில் தென்கொரியா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் கூட்டாக ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டன. தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் சேர்ந்து கடந்த மாதம் அமெரிக்காவும் இரண்டு நாட்கள் கடற்படை பயிற்சியில் ஈடுபட்டது. இந்த மாத தொடக்கத்தில் ஆஸ்திரேலியாவின் ஹெலிகாப்டர் ஒன்று வடகொரியா பகுதியில் ஆய்வில் ஈடுபட்டது. இதனை சர்வதேச வான்வெளியில் வைத்து சீனாவின் போர் விமானம் வழிமறித்தது. கடந்த அக்டோபரில் இதுபோன்ற சூழலில் கனடாவின் விமானம் ஒன்று இடைமறிக்கப்பட்டது. வடகொரியாவுக்கு எதிரான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தடை மற்றும் தீர்மானங்களை அம்பலப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அப்போது தெரிவித்தது. இந்நிலையில் ஐநாவின் தடைகளை மீறும் செயலை கண்காணிக்கிறோம் என்ற பெயரில் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் ஆசிய பசிபிக் பகுதியில் இராணுவ தலையீட்டில் ஈடுபடும் செயலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வடகொரியா கூறியுள்ளது. சனிக்கிழமை முதல் கடும் குண்டுவெடிப்புக்கு உள்ளான ஜபாலியா அகதிகள் முகாமை நோக்கி டிராங்கிகள் முன்னேறுவதை கண்டதாக தப்பியோடிய குடியிருப்பாளர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தனர். பாலஸ்தீன ஆயுத குழுக்களும் முகாமில் துருப்புக்களை எதிர்த்து போராடுவதாக அவர்கள் மேலும் கூறினார்கள். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ரஃபாவில் ஒரு முழு அளவிலான தாக்குதல் அராஜகத்தை தூண்டக்கூடும் என்று இஸ்ரேலை எச்சரித்திருந்தார். போருக்கு பின்னர் இஸ்ரேல் அரசாங்கத்திடம் காசா மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான குறிப்பிட்ட திட்டம் இல்லாத போதிலும் அடுத்தடுத்து ஜாலிஃபா நகரில் பாரிய அளவிலான தாக்குதல்கள் இடம்பெற தொடங்கின. அவர்கள் வடக்கு காசாவில் ஹமாஸ் மீண்டும் எழுச்சி பெறுவதாக கூறினர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஐக்கிய நாடுகளின் சபை பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்தனர். ரஃபாவில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்கு வாகனம் ஒன்றில் நேற்று திங்கட்கிழமை சென்றபோது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் ஆரம்பமானதிலிருந்து பாலஸ்தீன பகுதியில் உயிரிழந்த முதலாவது சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவரது இறப்பு என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பவம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் அன்டோனியா குட்ரஸ் கவலை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஆரம்பமானதிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்றி தொன்னூறிற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உயிரிழந்துள்ளதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதனை அடுத்து ஐடிஎஃப் தனது அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அதாவது தாக்குதல் யுத்த மண்டலத்திற்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனால் சந்தேகத்தின் பெயரிலேயே குறித்த வாகனம் தாக்கப்பட்டதாகவும் மேலும் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பிராந்தியமான ஹார்கிவின் போர் முனைகளில் ரஷ்ய படையினர் முன்னேற்றம் கண்டு வருவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு ராணுவ அதிகாரிகள் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடகிழக்கு ஹார்கிவ் பிராந்தியத்தில் ரஷ்ய படையினர் தொடர்ந்து முன்னேறி வருகின்றனர். அங்குள்ள போர் முனைகளில் அவர்களது போர் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறுகின்றன. ரஷ்ய எல்லையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாவ்சான்ஸ்க் நகரின் புகர் பகுதிகளில் ரஷ்ய படையினருக்கும் உக்ரைன் இராணுவத்தினருக்கும் இடையே கடுமையான சண்டை நடைபெற்று வருகின்றது. அந்த பகுதிகளிலும் ரஷ்ய படையினர் முன்னேற்றம் கண்டு வருகின்றனர். நகரின் தொழிற்சாலை பகுதியில் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. இது தவிர ஃபைல்னா கிராமத்தை சுற்றிலும் ரஷ்ய உக்ரைன் இராணுவத்தினர் கடும் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ரஷ்ய இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை உக்ரைன் படையினர் மேற்கொண்டு வருகின்றனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.